கேக்கு வேணுமா தங்கா? கேக்கு செஞ்சு தரட்டா? என் செல்ல குட்டி அத்தை கிட்ட இன்னொரு தடவை கேளு தங்க. என்ன வேணும் என் தங்கத்துக்கு? கேக்கு வேணுமா? பாருங்க, பாப்பா கேக்கு செஞ்சு தரணுமா, அதுக்கு பக்குவமா பக்கத்துல வந்து நின்று கன்னத்துல கை வச்சு எங்க இன்னொரு தடவை கேளு, கேக்கு செஞ்சு தர்றியா அப்படின்னு கேக்குறாளுங்க. பாப்பாக்காக இன்னைக்கு கேக்கு செஞ்சு ட்ரை பண்ணி பாத்திரலாமுங்க. பாத்திரலாமா? வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்க கிராமத்து பொண்ணு பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து என் தம்பி பொண்ணு என் பக்கத்துல வந்து நின்னாளுங்க. ஏன் இப்படி வந்து நிற்கிறான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா, அழகா பக்கத்துல வந்து கன்னத்தை பிடிச்சி அத்தை அத்தை எனக்கு கேக்கு செஞ்சு கொடு அத்தை அப்படின்னு செல்லமா கேட்டா யாருக்கு தாங்க செஞ்சு தர மனசு வராது. அப்படியே குடு குடு குடுகுடுன்னு கடைக்கு ஓடி போய் கேக்கு செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. என் தங்கத்துக்கு வந்து இன்னைக்கு கேக்கு செஞ்சு தரதுக்கு பார்த்தீங்கன்னா ரவையை வச்சு சூப்பரான ஒரு கேக்கு செய்யலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க செல்லமாக பேசினாவே நம்மளுக்கு அப்படியே மனசே குளிந்துரும். அவன் வேற செல்லமாக கன்னத்தை பிடிச்சி கேட்டதுனால எனக்கு மனசே அப்படியே பாலும் பழமும் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம குழந்தைங்க நம்ம கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்பாங்க? நம்ம தானே செஞ்சு தரணும். வாங்க, எங்க பாப்பாக்காக இன்னைக்கு நான் ஆசை ஆசையா ரவை கேக்கு செஞ்சு தர போறேங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். கேக்குக்கு தேவையான ரவையை வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இது அளந்து போட்டுக்கலாம். நம்ம மிக்சியில போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
அளந்து. கேக்கு வேணுமா உனக்கு? வேணுமா வேண்டாமா? வேணுமா?
கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம்.
சர்க்கரை போட்டுக்கலாமா? கேக்கு வந்து இதில் 1.5 டம்ளர் இருந்துச்சுங்க. நான் வந்து இப்போ 1/4 கிலோ ரவை தான் வாங்கியிருக்கிறேன். சர்க்கரையும் அந்த அளவு தான் இருக்கும். சரிக்கு சமமாக நம்ம போட்டுக்கலாம். இப்போது சர்க்கரை ஒரு டம்ளர் போட்டாச்சு.
தக்காளி என்ன போட்டுக்கலாம்?
இன்னும் போட்டுக்கலாமா? இனிப்பு நிறையா இருந்தால் தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். ஏன் தங்கம் சர்க்கரை வேணுமா? சர்க்கரை போட்டாச்சுங்க. இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் 1/4 கிலோ ரவை 1/4 கிலோ சர்க்கரை போட்டிருக்கேங்க. அதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு ஏலக்காய் போட்டுக்கிறேங்க.
பார்த்துட்டேன்.
எசன்ஸ் இருந்தால் போடலாம். இப்போ என்கிட்ட எசன்ஸ் இல்லாதனால நான் என் வாசத்துக்காக ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சாச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். நம்ம எப்படி அரைச்சிருக்குதுன்னு பார்ப்போம். சூப்பராக பவுடர் ஆயிடுச்சுங்க. இந்த சாப்பிட்றியா? இந்தா சாப்பிடு. இப்போ வந்து நம்ம தட்டில் கொட்டிக்கலாங்க. இதை
சூப்பர்.
நல்லா வலுவலுன்னு சூப்பராக அரைச்சாச்சுங்க.
கேக்குக்கு தேவையான ரவையும் சர்க்கரையும் சூப்பராக சந்தனமாட்ட அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து நான் அதையா நம்ம அளந்து போட்டோம்னா அதுலேயே ஒரு கப்பு பால் காய வச்சுருக்கேன். இதுலேயே நம்ம வந்து இந்த மிக்ஸை வந்து போட்டு உள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா நம்ம இதை வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
போய் கை கை போட்டானா? No, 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 no.
நான் வந்து சர்க்கரை இதில் 1.5 கப்பு, ரவை 1.5 கப்பு போட்டேங்க. மைதா வந்து 1 கப்பு தான் போடுறேங்க. மைதாவை போட்டுக்கலாம். நம்ம கரண்டியில் தான் மிக்ஸ் பண்ணேன். அது வந்து கொஞ்சம் கட்டி தட்டுற மாதிரி இருக்குதுங்க. அதனால கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதெல்லாம் முட்டை சாப்பிடாதவங்கெல்லாம் இருப்பாங்கல்லங்க, அவங்களுக்காக இந்த கேக்கு. இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து சோடா, மாவு சோடா போட்டுக்கிறேங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கேக்கு செய்கிறதுக்கு வந்து கேக் மிக்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து லேசாக எண்ணெய் தடவி அதில் வந்து மைதா மாவை தூவி விட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து இந்த மிக்ஸை வந்து நம்ம கலந்துக்கலாம். கேக்கு வந்து ரவுண்டு ஷேப் வரோங்கிறதுக்காக நான் இதில் வந்து மாற்றிக்கிறேங்க. விறகு அடுப்பில் தாங்க இன்றைக்கி கேக்கு வந்து செய்ய போகிறேன். அதனால வந்து நான் அடுப்பு பற்ற வச்சிட்ருக்கிறேன். மழையில் எல்லா விறகும் நனைஞ்சிருச்சு, இருந்தாலும் பற்ற வச்சுக்கலாங்க. எரியட்டும் நல்லா.
இது போட்டுக்கலாம்.
என்ன தங்கம் போட்டுக்கலாமா?
இது
இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அடியில் வந்து அடிப்பகுதி வந்து நல்லா கெட்டியாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ப்ரீ ஹீட் வந்து ஒரு 5 நிமிஷம் பண்ணிக்கலாங்க. இந்த பாத்திரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து பாத்திரம் இறக்கி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு வச்சுருப்போம், அது வச்சுக்கலாங்க. ஸ்டாண்டு வச்சுக்கிட்டாச்சு. கலந்து வச்சிருக்கிற மாவு வந்து நம்ம அந்த ஸ்டாண்டில் வச்சுக்கலாங்க.
பாலிங்.
கேக்கு வந்து நம்ம குண்டாவுக்குள்ள வந்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. எல்லாரும் கேக் எப்படி வந்திருக்குன்னு பார்க்க ஆர்வமா இருக்கிறேங்க.
ஆர்வமா இருக்கிறேன்.
பாத்துடலாமா?
ஆ.
ஏ சூப்பர் சூப்பர் புஷ்ஷுன்னு வந்திருக்கு.
வாவ், சூப்பர்.
இருங்கள பார்க்கல, ஒட்டி வருதா ஒட்டாம வருதுன்னு.
எங்க இழுத்து பார்க்குறேன். ஆ, ஒட்டவே இல்லை.
ஒட்டவே இல்லை பாருங்க, ஒட்டவே இல்லை.
ஆ,
கேக் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா வந்திருக்கே.
அழகா கமுத்தி.
வடியாங்க வடியாங்க, எல்லாம் கேக்கு நல்லா வந்திருக்குது. இறக்கிடலாமா?
ஆ, இறக்கி கட் பண்ணு, கட் பண்ணு.
இறக்கிட்டு சாமி கும்பிடுங்க.
ஆளுக்கு ஒவ்வொரு. ஆ, ஓ.
வடிய வடிய கேக்கு.
வை.
அங்கலாத்தா சுடுது.
அடுப்பு
இப்போ வந்து நம்ம சைடில் எல்லாத்தையுமே எடுத்து விட்டுறலாங்க. அப்போ தான் கேக்கு வந்து நல்லா வரும்.
அதை எடுக்காமே வந்துடும்.
நல்லா புஷ்ஷுன்னு வந்துருக்குதுங்க கேக்கு. ஆஹா, இப்படி தான் கேக்கு செய்கிறாங்கன்னு இத்தனை நாளாக தெரியாமல் போயிடுச்சே நம்மளுக்கு. இது கொஞ்ச நேரம் இப்போ எடுத்துடலாமுங்களா?
அப்படி போகுது போதும், அப்படி கொட்டு. அந்த தட்டுலேயே குப்புறக்க வை.
இதை பிடிங்க.
தட்டை எடுத்து இது மேலே வை, குண்டா மேலே வச்சு அப்படியே கமுத்து வந்துடும். சுடலை அப்படியே எடுத்து வைம்மா, சுடலை குண்டா. கமுத்து அப்படியே.
எது மேலே வச்சுக்கலாம். இது
காட்டுக்கா.
அத்தை கட்டு கேக்கு கேட்டுச்சு இந்த செல்லக்குட்டி. கேக்கு செஞ்சுட்டு பாத்தியா? பிடிச்சிருக்குதா கேக்கு? உனக்கு பிடிச்சிருக்குதா?
ஏ ஏ
ஆ, பிடிச்சிருக்குதா ஜஸ்ட் வந்து சாதனம் உனக்கு கேக் பிடிச்சிருக்குதா? அத்தை மொத மொத கேக்கு செஞ்சுருக்குறேன். நல்லா பாருங்க, புசு புசுன்னு வந்திருக்குது பாருங்க.
தட்டு.
ஆ, எப்படி இருக்குது தொட்டு பாருங்க, நல்லா இருக்குதா? ஆ, இப்போ வந்து நம்ம கேக் கட் பண்ணிடலாமா?
ஆ காத்திருக்கு.
யாருக்கு ஹாப்பி பர்த்டே? ஹாப்பி பர்த்டே கொண்டாடலாமா? இப்போ கேக்கு வெட்டிடலாமுங்க. இப்போ கேக்கு வெட்டி பிள்ளைகளுக்கு கொடுத்துர்லாங்க. எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. கேக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்குதுங்க. ரொம்ப மெது மெதுன்னு வந்திருக்குது பாருங்க. இப்போ கட் பண்ணிடலாம் நம்ம கேக்கை.
அது பத்து வேகணும் இல்ல.
எல்லாரும் பிடிங்க, அத்தைக்கு எல்லாரும் கை பிடிங்க, எல்லாரும் சேர்ந்து கட் பண்ணலாம். புடி வியாசினி, ஜஸ்குட்டி இங்கே பாரு, புடுறா டேய், கை பிடி. ஆ, எல்லாரும் கட் பண்ணிடலாமா? Happy birthday to you, happy birthday to you. சூப்பராக இருக்குது கேக்கு.
பக்கத்து இடம்.
ஆ, சூடாக இருக்குது கேக்கு பாருங்க. கேக்கு ரொம்பவே சூப்பராக மெது மெதுன்னு இருக்குங்க. ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். சூடாக இருக்குங்க கேக்கு. இந்த தங்கம் வெட்டு பாரு, சாப்பிட்டு பாரு.
எட்டுமா
சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த தங்கம்
சுட்டுதா.
சுடுது, சாப்பிடுங்க.
சுடுறதுக்கு
வந்தாப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா. சூடாக கேக்கு.
இந்தா இன்னும் இதில் போட்டுக்க, கீழே மேலே போடாத. இதுக்கு ஒரு கூட சந்தோஷம்.
இந்தாங்க, நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு சின்னதாக கூட அத்தோடு வேண்டாம்.
சின்னதாக தான் இருக்குது.
ஆஹா, இந்த நீ எடுத்துக்க.
இந்தாங்க,
இந்த சந்தோஷம் உனக்கு. நான் கொஞ்சமாக வாங்கிக்கிறேன், கொஞ்சமாக கட் பண்ணு.
ஆச்சியா.
இதை கட்டு கொஞ்சம் கட் பண்ணு.
எப்படி இருக்குங்க கேக்? இந்தாங்க பாப்பா, எடுத்துக்கு பாப்பா, பீஸ் எடுத்துக்கோங்க.
நான் பெற்றுக்கோ.
இந்த பாப்பா உனக்கு
உனக்கு
எப்படி இருக்கு கேக்கு?
அருமை அருமை.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு சாதனா?
சூப்பரா சூப்பரா இருக்கு.
ஜஸ்வந்த் எப்படி இருக்கு? விகாசன் எப்படி இருக்கு தங்க கேக்கு? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிடு. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேங்க கேக்கு எப்படி இருக்குன்னு.
வாவ். ம்.
யார வா தெரியும்?
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கு. உண்மையாலுமே கேக்கு செய்யறது இவ்வளோ ஈஸின்னு சொல்லி எனக்கு தெரியவே தெரியாது. பாருங்க, நல்லா மெது மெதுன்னு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா மெது மெதுன்னு இருக்கு. கேக்கு ரொம்பவே அருமையாக வந்திருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. பிள்ளைங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்துக்கும் கேக்கு செஞ்சு கொடுத்தாச்சுங்க. இந்த கேக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் செஞ்ச இந்த கேக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
வேண்டாம்.
எங்கள் குழந்தைங்கெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு சாப்பிட்றாங்க.
அப்போ.
எல்லாரும் பாய் சொல்லுங்கள். கேக்கு நல்லா இருக்கா? எல்லாரும் வாங்க கேக்கு சாப்பிட்லாம். உங்களுக்கும் இருக்குது. பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் ஜஸ்ட் பாய் சொல்லிடு.
பாய்.